மகாத்மா காந்தி எப்படி இறந்து போனார்? இன்னைக்கு அவருடைய நினைவு தினம். மகாத்மா காந்தி எப்படி இறந்து போனார்? ஒருவேளை இன்னும் இரண்டு ஆண்டு காலம் அல்லது ஐந்து ஆண்டு காலம் ஒன்றிய பாஜக அரசாங்கம் நீடிச்சதுன்னு சொன்னா, மகாத்மா காந்தி எம்ஜிஆர் நகர் ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருந்தாரு, ஒரு ஆட்டோ வேகமா வந்தது, அந்த ஆட்டோ இடிச்சு மகாத்மா காந்தி அந்த இடத்திலே செத்து போனாருன்னு பொய்யான வரலாறை எழுதுவதற்கு கூட தயங்காதவர்கள் தான் இந்த காவி பயங்கரவாதிகள். எனவேதான் இன்றைக்கு மகாத்மா காந்தியினுடைய நினைவு தினத்தில் அவரினுடைய மறைவை அதே போன்று அவர் உயர்த்தி பிடித்திருக்கக்கூடிய மதச்சார்பின்மை என்கிற கொள்கையை உயர்த்தி பேச வேண்டிய தேவை என்பது உருவாகி இருக்குது. ஏன்னு சொன்னா இன்னைக்கு வரலாற்றை மிக சுலபமாக திருப்புகிற, திருத்தி எழுதுகிற வேலையை ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல் பாஜக என்கிற முகமுடியோடு செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அவன் என்ன பண்றான், நேரா பள்ளியினுடைய பாடத்திட்டத்துல ஏற்கனவே எது வரலாறாக இருந்ததோ இல்ல எது உண்மை வரலாறோ அதை மாற்றி அமைக்கிற வேலையை செய்து கொண்டே இருக்கிறான். அதனாலதான் என்ன பண்றான், தாஜ்மஹால் இருக்குல்ல, தாஜ்மஹால் இந்தியாவினுடைய மிக முக்கியமான அடையாளமாக இருக்கிற ஒண்ணு தாஜ்மஹால். ஒட்டுமொத்த உலக அதிசயங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய தாஜ்மஹால். இப்போ தாஜ்மஹால் அது ஏற்கனவே ஒரு கடவுள் நம்பிக்கை கொண்ட அல்லது இந்து மத கடவுள் அங்கே இருந்ததாக ஒரு வரலாறு சொல்றான். எனவே தாஜ்மஹாலை இடிக்கணும்னு சொல்லி கோர்ட்ல எடுத்துட்டு போய் கேஸ் போடுறான். ஏன்? ரெண்டாவது, பாபர் வந்து இந்தியாக்குள்ள படையெடுத்து வந்தாரு. படையெடுத்து வந்தவர் இங்க வந்து ஒரு மசூதியை கட்டிட்டாரு. எனவே இது பூர்வீகமாக ராமர் பிறந்த மண்ணு அப்படின்னு சொல்லி பேசி கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஏற்பாடை இந்திய அரசாங்கம் செய்கிற அளவிற்கு ஒரு பெரிய அரசியல் சூழ்ச்சியை இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் கூட்டம் செஞ்சிருக்குது. இதன் மூலமாக இவர்கள் சொல்ல வருவது என்ன? இங்கேதான் இவர்களுடைய அரசியல் நுணுக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்குது. பூர்வகுடி இந்தியர்கள் அப்படின்னா யார்? அப்ப ஆரியர்கள் என்ன இந்தியாவினுடைய பூர்வகுடியை சார்ந்தவர்களா?
பாபரோ அல்லது இஸ்லாமிய பேரரசர்களோ இந்தியாக்குள்ள படையெடுத்து வந்தாங்கன்னு சொல்ற ஆரிய கும்பல் அவர்கள் எங்க இருந்து வந்தாங்க? எனவே இவர்கள் தங்கள் வசம் இந்த அரசியலை திருப்புவதற்காக மதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்கள் என்பதை தான் நாம் இன்றைய தினம் மக்கள் மத்தியிலே கொண்டு சென்று சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. எனவேதான் தேச தந்தை காந்தியை கொன்றது யார் என்பதை இன்றைக்கு சாமானிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னைக்கு நாம பேசலன்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்னதை போல அடுத்த நினைவு தினத்துல கூட காந்தி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார்னு சொல்றதுக்கு தயங்க மாட்டானுங்க ஆர் எஸ் எஸ் காரர்கள். அதனால ஒரு கூட்டத்துல, அதுவும் கல்லூரி மாணவர்கள் கூடி இருக்கிற ஒரு கூட்டத்துல பேசுறாரு. என்ன சொல்றாரு? நாற்பத்தி ரெண்டுக்கு பின்னாடி காந்தியினுடைய பங்களிப்பு பெருசா இல்ல, பயனளிக்கல அப்படின்னு சொல்றாரு. சொல்ற அதே நேரத்துல என்ன சொல்றாரு? சுபாஷ் சந்திர போஸ் தான் விடுதலை போராட்டத்தை வீரியமிக்க போராட்டமாக கொண்டு போனாரு அப்படின்னு சொல்றாரு. ஆளுநர் ஆர் என் ரவியை பார்த்து நாங்க கேட்கறது என்னன்னா, காந்தி பங்களிப்பு செஞ்சாரா, சுபாஷ் சந்திர போஸ் பங்களிப்பு செஞ்சாரா, மாவீரன் பகத்சிங் பங்களிப்பு செஞ்சாரா, கேப்டன் லட்சுமி சகால் பங்களிப்பு செஞ்சாங்களான்ற சண்டையை நாங்க நடத்திக்கிறோம். ஓரமா நின்று வேடிக்கை பார்த்த அல்லது காட்டி கொடுத்த பிரிட்டிஷ்காரர்களுடைய பூட்ஸ் கால்களை நக்கி பிழைத்த உங்களுக்கு என்னடா வேலை இதுல? அதான் நாங்க ஆர் எஸ் எஸ் பார்த்து கேட்கிறது. ஆர் எஸ் எஸ் கயவர்கள் இந்திய விடுதலை போராட்டத்தில் தங்கள் உயிரை துச்சமென நினைத்து போராட்ட களத்தில் பங்களிப்பு செய்த அந்த விடுதலை போராட்ட வீரர்களை காட்டி கொடுத்ததை தாண்டி உங்களுக்கு என்ன வரலாறு இருக்குது? உங்களுக்கு என்ன வரலாறு இருக்குது? இந்தியாவினுடைய விடுதலையையும் உங்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அல்லது காந்தி முன்வைத்த மிக முக்கியமான தேசத்தின் ஒரு மிக முக்கியமான கொள்கையாக இருக்கிற மதச்சார்பின்மையும் உங்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. ஏன் இன்னைக்கு பிஜேபி காரங்களுக்கு சகிப்பு தன்மை இல்லாம போச்சு? ஒரு பொது விவாதத்துக்கு வருவதற்கு எந்த இடத்துலயும் தயாரா இல்ல. ஏன் சகிப்புத்தன்மை இல்லை தெரியுமா? அவர்கள் நாதுராம் விநாயக் கோட்சேவினுடைய பின்தொடர்கிறவர்கள். எனவே அவர்களுக்கு சகிப்புத்தன்மை கிடையாது.